BCCI IPL லை ஒரு வாரத்திற்கு ஒத்தி வைத்துள்ளது. மே ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டாடா IPL இரண்டாயிரத்து இருபத்தைந்து அறிக்கை. இந்திய cricket கட்டுப்பாட்டு வாரியம் BCCI நடந்து வரும் டாடா IPL இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் எஞ்சிய பகுதியை உடனடியாக ஒரு வாரத்திற்கு நிறுத்தி வைக்க முடிவு செய்துள்ளது. புதிய அட்டவணை மற்றும் போட்டி நடைபெறும் இடங்கள் குறித்த கூடுதல் புதுப்பிப்புகள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் பங்குதாரர்களுடன் கலந்தாலோசித்து நிலைமையை விரிவாக மதிப்பிட்ட பிறகு உரிய நேரத்தில் அறிவிக்கப்படும். பெரும்பாலான உரிமையாளர்களின் பிரதிநிதித்துவங்கள் அவர்களின் வீரர்களின் கவலை மற்றும் உணர்வுகள் மற்றும் ஒளிபரப்பாளர், ஸ்பான்சர்கள் மற்றும் ரசிகர்களின் கருத்துக்களை தெரிவித்ததைத் தொடர்ந்து அனைத்து முக்கிய பங்குதாரர்களுடனும் உரிய ஆலோசனைக்குப் பிறகு IPL நிர்வாகக் குழுவால் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. நமது ஆயுதப் படைகளின் வலிமை மற்றும் தயார் நிலையில் BCCI முழு நம்பிக்கை வைத்தாலும், அனைத்து பங்குதாரர்களின் கூட்டு நலனுக்காகவும் செயல்படுவது விவேகமானது என்று வாரியம் கருதியது. இந்த முக்கியமான கட்டத்தில் BCCI தேசத்துடன் உறுதியாக நிற்கிறது. இந்திய அரசு, ஆயுதப் படைகள் மற்றும் நமது நாட்டு மக்களுடன் எங்கள் ஒற்றுமையை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். சமீபத்திய பயங்கரவாத தாக்குதல் மற்றும் பாகிஸ்தானின் ஆயுதப் படைகளின் தேவையற்ற ஆக்கிரமிப்புக்கு உறுதியான பதிலடியை வழி நடத்தும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் கீழ் நமது ஆயுதப் படைகளின் வீரம் மிக்க முயற்சிகள் தொடர்ந்து நாட்டை பாதுகாத்து ஊக்குவித்து வருகின்றன. cricket ஒரு தேசிய ஆர்வமாக இருந்தாலும், நமது நாட்டின் இறையாண்மை, ஒருமைப்பாடு மற்றும் பாதுகாப்பை விட பெரியது எதுவுமில்லை. இந்தியாவை பாதுகாக்கும் அனைத்து முயற்சிகளையும் ஆதரிக்க BCCI உறுதியாக உள்ளது. மேலும் அதன் முடிவுகளை எப்போதும் நாட்டின் நலனுக்காக சீரமைப்போம். BCCI அதன் முக்கிய பங்குதாரரான லீக்கின் அதிகாரப்பூர்வ ஒளிபரப்பாளரான ஜியோஸ்டார் அவர்களின் புரிதலுக்கும் அசைக்க முடியாத ஆதரவிற்கும் நன்றி தெரிவிக்கிறது. இந்த முடிவுக்கு தெளிவான ஆதரவை வழங்கவும், மற்ற அனைத்து கருத்தில் கொள்வதற்கும் மேலாக தேசிய நலனை கருத்தில் கொண்டதற்காகவும் முன்வந்த டைட்டில் ஸ்பான்சர் டாடா மற்றும் அனைத்து இணை கூட்டாளிகள் மற்றும் பங்குதாரர்களுக்கும் வாரியம் நன்றி தெரிவிக்கிறது. தேவாஜித் சைகியா BCCI கௌரவச் செயலாளர் தெரிவித்துள்ளார்.